Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு நம்ம பார்ப்போம். நம்ம இந்த மாதிரி ப்ளா கண்டெய்னர்லாம் இருக்கும், பாட்டில்லாம், அதில் வந்து ஆயிலெலாம் நம்ம போட்டு எடுத்து ஊற்றுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் டிஸ்டர்பாக தெரியும். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மூடியில் வந்து ஸ்பூன் அளவுக்கு ஒரு கத்தியை நல்லா சூடு கட்டிட்டு நம்ம அதை வந்து ஓட்டை போட்டுக்கலாம். ஸ்பூனோட பெருசாகவும் போட்டுறாதீங்க, சிறுசாகவும் போட்டுறாங்க. ஸ்பூன் அளவுக்கு போட்டால் தான் கரெக்டாக டைட்டாக நிற்கிற மாதிரி போட்டுக்குங்க. நான் முதல்ல போட்டுட்டு வச்சு பார்த்தேன், சரியாக வரல. மறுபடியும் ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிட்டு மறுபடியும் போட்டு பார்த்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப லூஸ் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, நமக்கு எடுத்து ஊற்றுறதுக்கு கஷ்டமாக தெரியும். நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி அந்த ஸ்பூனை கரெக்ட் பண்ணி போட்டுடுங்க. கரெக்டாக ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் போட்டும் போது கொஞ்சம் கரெக்டாக வந்துருச்சு. நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அவ்வளோதாங்க வந்துருச்சு. ஸ்பூனை விட மூடி டப்பா விட ஸ்பூனு கொஞ்சம் நீளமாக இருந்தால் தான் இந்த மாதிரி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், மூடி வச்சுட்டு பாருங்கள். இதுக்குள்ளே நம்ம ஆயிலோ நெய்யோ எதுக்கு தேவையோ நம்ம அதை போட்டு வச்சுட்டு அப்படியே மூடியை கழட்டிட்டு நம்ம மூடியோடவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூனை தனியாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கே பாருங்கள், ஈஸியாக இருக்கும் பாருங்கள். நமக்கு ஊற்றுறதுக்கும் வாட்டமாக இருக்கும். தோசை ஊற்றுறதுக்குலாம் ரொம்ப பயன்படும். நெய் போட்டு வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் தோசை ஊற்றுறதுக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு ரொம்ப கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா இருக்கிற டைமில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சு வச்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதாரண கண்டெய்னரே நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம வெங்காயம்லாம் நிறைய வாங்கி வச்சுருப்போம். நல்ல வெங்காயமாக தான் தெரியும் பார்க்குறதுக்கு. அம்மா பார்த்தா வந்து பெருசாக இருக்கும், நடுவில் பாருங்கள் கொஞ்சமாக அழுகி வேஸ்ட்டாக போயிடும். அப்படி போகாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப் சொல்கிறேன். மே இப்படி போகாமல் இருக்கிறதுக்கு நான் டிப் சொல்கிறேன். இந்த மாதிரி மேலே இருக்க அந்த காஞ்ச தொலி எல்லாமே எடுத்துடலாங்க. கலண்டுட்டு நிற்கும் பார்த்திங்களா, அந்த தொலியெல்லாம் எடுத்துடலாம். எல்லா வெங்காயத்துலேயும் எல்லாம் பெரிய வெங்காயமாக இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு வெங்காயம் நமக்கு கெட்டு போனாலும் நிறைய கெ போயிடும், வெயிட்டே அதில் வேஸ்ட்டாக போயிடும். அப்படி வேஸ்ட் ஆகாமல் நம்ம தான் நம்ம சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோமே இந்த இதை ஃபாலோ பண்ணிவிடுங்க. நல்லா எல்லா தொலியும் எடுத்துகிட்டு பாருங்கள். இனி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம். அது எந்த ஆயிலாக இருந்தாலும் சரி, குக்கிங் ஆயில் தான் எடுத்துக்கலாம். அந்த இது மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அந்த வேர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணி வச்சுருங்க. இப்படி வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம்னாலும் வெங்காயம் கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சமாக எந்த ஆயில்னாலும் சரி லைட்டாக தொட்டு அந்த மாதிரி அந்த வேர் பகுதியில் மட்டும் வச்சு விட்ருங்க.
அவ்வளோதாங்க, வெங்காயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி இது வந்து ரெண்டு வாரமோ மூணு வாரமோ ஒரு மாதம் வரை கெட்டு போகாமல் இருக்குங்க. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. எப்படி இருந்தது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகா தாங்க. நான் கடையிலேருந்து பச்சை மிளகா வாங்கிட்டு வந்தோன்னே இப்படி ஸ்டோர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு மாதம்னாலும் பச்சை மிளகா ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே இருக்கும். முதல்ல பச்சை மிளகா எடுத்துக்கலாம். அதில் இருக்க காம்பெல்லாம் கிள்ளிடலாம். ஏதாவது உடஞ்ச மிளகா, ஏதாவது வேஸ்ட்டான அழுகு போன மிளகா இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் நகர்த்துறீங்க, தூர போட்டுருங்க. உள்ளேயே இருந்தாலும் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். எல்லா காம்பையும் கிள்ளி எடுத்துருவோம் க்ளீனாக. இதில் வந்து இந்த நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம டிஷ்யூ பேப்பர் இடையில வச்சுக்கலாம் கீழே. அது இல்லாட்டி நீங்கள் காட்டன் துணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். டிஷ்யூ பேப்பர் இல்லாதவங்க காட்டன் துணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது மேலே நம்ம பச்சை மிளகா வச்சு விட்டுறலாம். சூப்பராக அடுக்கி விட்டுறலாங்க. அது மேலே கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் தேருங்க. ஒரு மாதம்னாலும் உங்களுக்கு பச்சை மிளகா கெட்டு போகாமல் நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும் பாருங்கள். இனி மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு மாதம்னாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம லைட்டாக தான் போடுறோம். அதனால் நீங்கள் வேறு எதுக்காக யூஸ் பண்ணும்போது மஞ்சள் தூள் வாசம் வருமோன்னு நினைக்காங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணி போடுறப்ப கண்டிப்பாக வாஸ் வா அந்த இது மஞ்சள் தூள் வாசம் வராதுங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கடையிலேருந்து காஞ்ச மிளகா வாங்கிட்டு வருவோம். அப்படியே கவரோடு வைக்காமல் வந்ததுமே நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. உள்ளே வேஸ்ட்டானது நிறையா இருக்கும், இலைகள் இருக்கும், கல் கச் காஞ்ச மிளகாலாம் ஒவ்வொரு நேரம் கல் கூட கிடக்குங்க. அதெல்லாம் எடுத்து வந்ததுமே நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. நிறைய வேஸ்ட்டானது இருக்கும் உள்ள. அப்படியே நம்ம வேஸ்ட்டானோட தான் வைக்கிறனால ஒரு மாதிரி பூசணம் முடித்த மாதிரி ஆகிடும். ஒரு மிளகா பிடிக்கிறனால எல்லா மிளகாயும் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். நல்லா க்ளீன் பண்ணி இதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்குன்னு நம்ம கொஞ்சமாக மிளகா எடுத்து நம்ம கிள்ளி வச்சுக்கலாங்க. நம்ம வந்து காலையில் நம்ம தாளிக்கும் போது அவசரமாக அந்த விதையை எடுக்காமலே நம்ம தா கிள்ளி போட்டுருவோம். அப்படி போடுறதுனால குழந்தைங்கள வாயில் கடிப்பட்டு அது காரமாகி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அப்படி இல்லாமல் நம்ம கொஞ்சமாக எடுத்து இந்த காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கலாம். விதையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா தாளிக்கும் போது எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சமைக்கிறப்ப நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாங்க. அதனோட காம்பெல்லாம் நம்ம எடுத்துடலாம்.
எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து சிசரால் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதையை நம்ம எடுத்துருவோம். நம்ம கட் பண்ணாலே விதை தனியாக குலுக்கி விட்டாலே விதை தனியாக விழுந்துடும். அதை தனியாக நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம மிளகாத்தூள் அரைப்போம் பார்த்திங்களா, அப்போ வந்து அந்த தனி அந்த வந்து அந்த விதையை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு தட்டு லைட்டாக கிள்ளிட்டு நீங்கள் ஒரு தட்டு தட்டிங்கனாலே உள்ளே இருக்க விதையெல்லாம் விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு அவசரமாக கிள்ளி போட்டு கா அந்த விதை விழுந்து குழந்தைங்க வாயில் பட்டு காரமாகணும்னு அவசியம் இல்லைங்க. ஒவ்வொரு நேரம் நம்ம விதை போடுறதுனால ரொம்ப காரமாகவும் ஆகிடும். அதனால் இந்த டிப்பு ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் விதையை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கட் பண்ணி போடுவோமோ அந்தளவுக்கு கட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் தாளிக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். அந்த விதை தனியாக எடுத்து வச்சுருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து மிளகாத்தூள் அரைக்கும் போது உள்ளே சேர்த்துக்குங்க. இது வேஸ்ட் ஆகாது. இதை எடுத்து நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் கிள்ளி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரும். அதுக்கப்புறம் கூட மறுபடியும் கிள்ளி வச்சுக்கலாம். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சமைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க சமைக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ப்ரெஸ்ஸு தாங்க எடுத்திருக்கேன். இந்த ப்ரெஸ்ஸு வந்து நம்ம எப்படியாவது ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கிருமிகள் எதுவும் அண்டாமல் க்ளீனாக இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து குழந்தைங்க ப்ரெஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஹீட்டாக வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு ஹீட்டான வாட்டர் எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துருக்கேங்க. அந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக ஒரு சொட்டு வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் சே இல்லாதவங்க கொஞ்சம் லெமன் ஒரு சொட்டு விட்டுக்குங்க. வினிகர் இருக்கவங்க வினிகர் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோடா உப்பு, சமையலுக்கு சேர்ப்போம்ல அந்த சோடா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ப்ரெஸ்ஸை தாங்க நம்ம உள்ளே போட போகிறோம். உள்ளே போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து அப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்படி நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு ஒரு ட்ரிப் நீங்கள் பண்ணுறனால அந்த பல் விளக்குறப்ப வந்த கிருமிகள் எல்லாமே காணாமல் போயிடும். ப்ரெஸ்ஸும் நமக்கு நீட்டாகவே இருக்கும், பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். கிருமிகள் எதுவும் வராமல் நமக்கு நல்லா யூஸ் ஆகும், யூஸ்ஃபுல்லாகும். இந்த மாதிரி நீங்கள் எப்போவுமே ப்ரெஷ்ஷை பத்து நாளைக்கு ஒரு வாட்டியோ பதினஞ்சு நாள் ஒரு வாட்டியோ இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நான் இது வரைக்கும் சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எல்லா டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு புள் ஒரு டிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அந்த டிப்பு எதுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ, நெக்ஸ்ட் ஒரு டாபிக் கூட உங்களை சந்திக்க வரேன். பாய், see you.